இன்று வியாழக்கிழமை 22/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி 8ஆம் நாள், நட்சத்திரம் பூரட்டாதி, யோகம் சித்த யோகம், ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று வியாழக்கிழமை. குரு பகவான் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். குருஸ்தானத்தில் குரு தட்சிணாமூர்த்தி காட்சி தருவதால் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சித்து வழிபட உங்கள் செயலில் வெற்றி கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. வியாழந்தோறும் மாலை வேளையில் நம் இல்லத்திலேயே லக்ஷ்மி குபேர பூஜை செய்து மனமுருகி குரு தட்சிணாமூர்த்திக்குரிய எளிய குரு காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபடுவது வற்றாத செல்வத்தை நமக்கு அளித்து ஐஸ்வர்யம் இல்லத்தில் குடிக்கொள்வதுடன் பிள்ளைகளின் படிப்பு சிறந்து விளங்கும் என்பது நம்பிக்கை. குரு காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். குரு பரிகார வழிபாட்டிற்கு உகந்த திருத்தலங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர், தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வசிஷ்டேஸ்வரர், சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். பட்டமங்கலம் குருஸ்தலத்தின் சிறப்பு யாதெனில், இங்கு சிவபெருமான் குருவடிவில் வந்து கார்த்திகை பெண்களின் சாபத்தை போக்கி அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்தார் என புராணங்கள் கூறுகின்றன. இங்கு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். எல்லா கோவில்களிலும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி இருப்பார். ஆனால் இக்கோவிலில் கிழக்கு நோக்கி வீற்றிருப்பது தனிச்சிறப்பு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியுடன் அதன் பின் உள்ள ஆலமரத்தையும் சேர்த்து வலம் வர நல்ல மன வாழ்க்கை, குழந்தை பேறு அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் வியாழக்கிழமைகளில் குரு ராகவேந்திரர், ஷீரடி பாபா, காஞ்சி பெரியவர் வழிபாடு வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷத்தையும் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படுவதையும் நீங்கள் உணர்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
இன்று வியாழக்கிழமை, குருவாரம். வியாழக்கிழமையில முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மரத்தை வெட்டக்கூடாது. இந்த மரத்தை வெட்டுறது, அந்த மரத்தை கிளீன் பண்றது, அதை செய்யக்கூடாது. அதே போல சில மரங்கள், தெய்வத்திற்கு சமமான சில மரங்கள் இருக்கிறது. அந்த மரங்களை வெட்டுவதற்கு அப்படின்னு சொல்லி இந்த வியாழக்கிழமை யூஸ் பண்ணவே கூடாது. இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது நம்மளுடைய இந்திய சட்டத்துல ஒரு தவறை செய்பவனை விட தவறை செய்ய தூண்டியவனுக்கு தண்டனை அப்படி அதிகம்னு சொல்ற மாதிரி, ஆனால் இங்கே மரத்தை வெட்ட சொல்பவனை விட மரத்தை வெட்டுபவனுக்குத்தான் அதிகமான பாவம் வந்து சேரும். இது போன்ற மரங்களை வெட்டும் பொழுது அவர்களுடைய சந்ததிகள் சேர்ந்து வாழ்தல் இயலாது. சேர்ந்து வாழாமல் தனித்தனியாக இருத்தல், அல்லது அவங்க குடும்பத்திற்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருத்தல், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த யூடியூப்ல அதே மாதிரி சோசியல் மீடியாவில் பொதுவான சில கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை எல்லாவற்றையும் நம்முடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்து கொண்டு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா சில பொதுவான கருத்துக்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம ஒரு யோசிச்சோம்னா, உதாரணத்துக்கு இப்போ தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போடுறீங்க அப்படின்னா, முதல்ல அது உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை காமிக்கும். அதற்கப்புறம் கடைசியில் நீங்கள் போனீங்கன்னா, it may be brain tumour, it may be brain cancer or அது மாதிரி சொல்லி இரத்த நாளங்கள் சரியாக உங்களுடைய மூளைக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அந்த கூகுள் கொடுத்துரும். நம்மளுடைய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் மனதில் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடுறது. அதனால் அந்த தவறை யாரும் செய்யாதீர்கள். உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால், உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நல்ல ஒரு ஜோதிடரை நீங்கள் பார்த்து நீங்கள் அதற்கான தெளிவுகளை பெறுவது நல்லது. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். உங்களுடைய பாசம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய வருங்காலத்தை பற்றிய நினைப்புகள் உங்கள் மனதில் அலைப்பாயும். ரிஷபராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். தொழிலில் ஒரு புதிய உத்வேகம் இருக்கும். ஆர்வத்துடன் சில காரியங்களை செய்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் போட்டி பந்தயங்கள் இருக்கும். கொஞ்சம் மெதுவாக செல்வதை போல் இருக்கும். அதே நேரத்தில் எதிராளிகளிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கு கொஞ்சம் அறிவுரைகளை வாங்கி கொண்டு செய்வது நல்லது. கடகராசி நேயர்களே, அன்பிற்குரியவர்களிடமிருந்து பரிசுகள் கிடைக்கும். ஆதரவு உண்டு. வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுடைய உயரதிகாரிகளால் பாராட்டுக்களை பெறுவீர்கள். பயம் நீங்கும். சிம்மராசி நேயர்களே, உற்சாகத்தோடு செயல்புரிவீர்கள். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அழகாக சிந்தித்து செயல்படுவீர்கள். இருந்தாலும் அவ்வப்பொழுது அடுத்தவர்களை உங்களை வைத்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி செய்வீங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. கன்னிராசி நேயர்களே, படுக்கை சுகம் என்பது கொஞ்சம் கிடைக்காது. அலைந்து கொண்டே இருப்பீர்கள். அலைச்சல் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இருந்த இந்த வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவரும். துளாராசி நேயர்களே, குழந்தைகளால் சிறு சிறு மன உளைச்சல்கள் ஏற்படும். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏற்றம் தரக்கூடிய தினம். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவருவீர்கள். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் நடைபெறும். விருந்தோம்பல்கள்ல கலந்துக்குவீங்க. நண்பர்களுடைய உதவிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களை, பாராட்டுக்கள் குவியும். அதே நேரத்தில் பந்தயத்தில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களால் உற்சாகம் அடைவீர்கள். உடன் இருப்பவர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். மகர ராசி நேயர்களே, ஓய்வு கிடைக்கும். பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். வீண் செலவுகள் குறையும். அத்தியாவசியமான செலவுகள் செய்வீர்கள். வரவு திருப்திகரமாக இருக்கும். கும்பராசி நேயர்களே, சமயோஜிதமாக சிந்தித்து காரியத்தை செயலாற்றுவீர்கள். உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்கள் தானாக விலகிச் செல்வார்கள். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும்.
மீனராசி நேயர்களே, உங்களுடைய இஷ்டங்கள் நிறைவேறும். ஞாபக மறதிக்கு இடம் உண்டு. எழுதி வைத்துக் கொண்டு செய்வது நல்லது. மனம் ஒரு நிலை இல்லாமல் தத்தளிக்கும். எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.